நண்பர்களே, அடுத்த 5 ஆண்டுகள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான மிக முக்கியமான காலகட்டமாக இருக்கும். அடுத்த 5 ஆண்டுகள் ஊழலுக்கு எதிரான நமது போராட்டத்திற்கு மிக முக்கியமானதாக இருக்கும். ஆகையினாலேதான் 19 ஏப்ரல் அன்று தமிழ்நாடு மாநிலம் புதிய சாதனையை படைக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் தமிழ்நாட்டிலே பாஜகவின், என்டிஏவின் அனைத்து வேட்பாளர்களையும் பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆகையினாலேதான் நான் இன்று தமிழ்நாட்டின் மண்ணில் திரும்ப திரும்ப வருகிறேன். பொதுமக்களை எல்லாம் சந்திக்கின்றேன். உங்களிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிறேன். உங்களுடைய நல்லாசிகளை கோருகிறேன். மேலும் இன்று நான் உங்களிடத்திலே வேறு ஒரு விஷயமும் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இன்று எங்காவது ஓரிடத்தில் ஏதோ ஒரு பானை கிடைக்கிறது என்று வைத்துக் கொள்வோமே. இரும்பாக இருக்கலாம், தாமிரமாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம். அதுவே கூட 3000 ஆண்டுகள் பழமையானது, 4000 ஆண்டுகள் பழமையானது என்றால் நாம் தண்டோராவே போடுவோம். அதாவது நம்மிடத்திலே 3000 ஆண்டுகள் பழமையான பானை கிடைத்திருக்கிறது என்று, 4000 ஆண்டுகள் பழமையான பொருள் இருக்கிறது என்று. ஆனால் என் தேசத்தின் துர்பாக்கியத்தை பாருங்கள். நாடு விடுதலை அடைந்து 75 ஆண்டுகள் கழிந்து விட்டன. உலகத்தின் மிக பழமையான மொழியாம் தமிழ் மொழி நம் இந்தியாவினுடையது. ஆனால் உலகத்திலே சென்று இதை மார்தட்டி சொல்ல வேண்டும் என்ற அவசியத்தை யாருமே பொருட்படுத்தவில்லை. இது எனக்கு துயரத்தை அளிக்கிறது. இது என்னுடைய தேசத்தின் கௌரவம், என்னுடைய மகத்தான பாரம்பரியத்தின் கௌரவம். அட, எந்த தேசத்திடம் உலகின் மிக தொன்மையான மொழி இருக்கிறதோ அந்த தேசம் உலகின் முன்பாக தன் மகத்தான பாரம்பரியத்தை முன்னிறுத்தி கௌரவத்தோடு நிமிர்ந்து நிற்கும். ஆனால் இதை யாருமே சட்டை பண்ணவே இல்லை. நான் இதை என் நோக்கமாக கொண்டிருக்கிறேன். நான் உலகிற்கு கூற விரும்புகிறேன், இது என்னுடைய தேசம். இதனிடத்தில் உலகத்தின் மிகவும் தொன்மையான மொழி என்ற பெருமிதம் இருக்கிறது. அதுதான் என்னுடைய தமிழ் மொழி.